வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்திசாலித்தனமும் சாதுரியமான பேச்சு திறமையும் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 இந்த ஆண்டு முழுவதும் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு அதிசார குருவாக உச்ச குருவாக சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறார். குரு பயிற்சி ஆகும் பொழுது மீண்டும் குரு கடகராசியில் உச்சமாக இருந்து சஞ்சாரம் செய்வார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுவும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனியும் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த 2026 உங்கள் வாழ்க்கையில் குருவுடைய பார்வை சுபிட்சத்தையும் மேன்மையையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் குடும்பத்துக்குள்ள ஒரு தன்னிறைவையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டஸ்தானம். மிதுன ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம். அந்த இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார் அதிசார குருவாக. குரு பயிற்சி ஆனாலும் குரு கடகராசியில் உச்சமாக இருந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது தன்னோட 5, 7, 9ஆம் பார்வைகள் மூலயமா மிதுன ராசிக்கு மிக மேன்மையாக நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நன்மைகள் அதிகமாக நடக்கும். மிதுன ராசி என்பவர்களுக்கு 2026 என்னதான் சிறப்புன்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட எந்தெந்த காரியத்தை நீங்கள் செய்யக்கூடாதுங்கிற விவரத்தை இந்த காணொலியை முழுமையாக பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்டு அந்த காரியத்தை மட்டும் தவிர்த்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு 10ஆம் இடத்தின் அதிபதி குரு, கலத்திரஸ்தானத்தின் அதிபதி குரு. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் அதிசார பயிற்சியாக தற்போது குரு கடகராசியில் இருந்தாலும் கூட இனிமேல் வரும் காலங்களையும் குரு கடகராசியில் உச்சமாக இருக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, குடும்பத்துக்குள்ள புது அங்கத்தினர் வரவுங்கிற பேரில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது. புது தொழில் மூலியமாக அபரிமிதமான லாபம் கிடைக்கிறது. செய்தொழிலில் ஆதாயம், பெண்களுக்கு நன்மதிப்பு, குடும்பத்துக்குள்ள கௌரவம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 2026 மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வைகள் மூலியமா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் குரு பார்ப்பார்.
உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகுவும், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனியும் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காங்க. சனி கடந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, அரசு சம்மந்தப்பட்ட உத்தியோகத்திலையும் சரி, எல்லாத்துலேயும் இடர்பாடுகள் கொடுத்திருந்தாலும் கூட குருவுடைய பார்வை அனைத்தையும் மாற்றும். குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தி. குரு தனஸ்தானத்தில் அமர்ந்து ஜீவனஸ்தானமாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது மிகச்சிறந்த பொருளாதார தன்னிறைவும் முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, இடமாற்றம், வேலையில் இடமாற்றம், அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கிறது, இப்படிப்பட்ட அமைப்புகள் மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு தான் புத்திரகாரகன். அவர் தனக்கு பிடித்த நண்பரோட வீடாக இருக்கக்கூடிய சந்திரன் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு குழந்தை இல்லாத தம்பதியராக இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் இயற்கையான முறையில் ஒரு சிலருக்கு கருத்தரிக்கும். அதனால் மிதுனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ரூபத்தில் மிகச்சிறப்பான அற்புதமான வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்காக தான் 2026 காத்துட்ருக்குன்னு புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ற நூற்றாண்டை சேர்ந்த கால்வின் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பொறுத்த வரைக்கும் டாரட் ரீடிங்கிற பேரில் புராண சித்திர ஓவியங்களை ஓவியமாக வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் மிதுன ராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த 2026 அமைய போகுதுன்னு பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல், குடும்பத்துக்குள்ளே தன்னிறைவு இல்லாமல், பொருளாதார மேன்மை இல்லாமல் கடந்த காலத்தில் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்களோட மனம் பாடாப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய மனம் இந்த 2026 எப்படிப்பட்ட விஷயத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தலாம். அற்புதமான ஒரு கார்டு வந்திருக்குது. ஒரு அரசன் செங்கோலை ஏந்திக்கிட்டு அமர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான கார்டு வந்திருக்கிறனால இந்த கார்டோட எண் 23. 2னா சந்திரன், 3னா குரு. உங்கள் வாழ்க்கையில் கஜகேசரி யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஏன்னா சந்திரன் வீட்டில் குரு அமர்ந்து உச்சமாக இருக்க போகிறார். உங்களுக்கும் 23 கஜகேசரி யோகம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 இருக்கிறதுனால பூமியினால் ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, நிலபலங்களை வாங்கி விற்றுட்ருக்கிறீங்க, அல்லது வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வீடு கட்டுன்னு நினைக்கிறீங்க, பூமி சார்ந்த பிரச்சனைக்காக பூர்வீக சொத்து தகராறுக்காக அலைஞ்சிட்ருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. மிதுன ராசியில் பிறந்த இளைஞர்கள், இளம்பெண்களுடைய எதிர்கால வாழ்க்கை இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தி வேர்ல்டு 3ஆம் எண் வரிசையிலே மிகச்சிறந்த எண் இந்த எண் தான். பேரரசி, மணி மகுடம் அப்படின்னு அர்த்தம்.
அற்புதமான முறையில் இந்த சித்திரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு பெண் நிர்வாணமாக ஆடை அணியாமல் ஏகாந்த மனநிலையில் இருக்கிற மாதிரியும், அந்த பெண்ணை சுற்றி மலர் வட்ட வளையம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போது உங்கள் வாழ்க்கையில் எதிர்கால வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால ரொம்ப நாளாக திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுத்து திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, திருமணம் நடக்கவே இல்லை. காதல் சம்பந்தப்பட்ட திருமணம் பெற்றவங்க எதுக்குறாங்க. உங்கள் சமூகமாக இருந்தால் தாய் தகப்பனோட சம்மதத்தோடு கண்டிப்பாக திருமணம் ஒரு சிலருக்கு நடக்கும். தனி மனித ஜாதகத்தில் யோக தசைகள் நடந்து 6, 8, 12 கூடிய தசாபுத்திகள் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக காதல் திருமணம் தாய் தகப்பன் சம்மதத்தோடு கைகூடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், சொந்த தொழில் செய்யக்கூடிய இளைஞர்கள் இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஏன்னா குருவே 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறார் மிதுன ராசி அன்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நிறையா பேரை வச்சு சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, தொழில் மந்தமாக இருக்குது, சனி 10ஆம் இடத்துல இருக்குன்னா ஜீவனம் பண்ண முடியல, வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுது, சில தேவையில்லாத சங்கடங்கள், கெட்ட பெயர், அவமானம் இதெல்லாம் அனுபவிச்சிருந்தாங்க கூட இந்த காலகட்டம் தொழிலில் தன்னிறைவு கிடைக்குமாங்கிற விவரத்தை பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்தவரையும் ஓரளவுக்கு லாபம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காடு. ஒரு மனிதன் ஒரு குதிரையின் மீது அமர்ந்து வணிகம் செய்யக்கூடிய அற்புதமான காடும், கையில் நாணயம் தங்க நாணயம் இருக்கக்கூடிய ஒரு காடு வந்திருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் மேன்மையும், வேலை செய்யக்கூடிய நபர்கள் திருப்தியை வேலை செய்யக்கூடிய ஒரு காலமாகவும், வாடிக்கையாளருக்கு உங்களுக்கும் ஒரு புரிதலும் நட்புணர்வு இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்கிறீங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பெரிய முதலீடு எதையும் போடாதீங்க. லாபம் வரும் லாபம் வரும் லாபம் வரும்னு சொல்லிட்டு முதலீடை போட்டு போட்டு முடக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பின்னாடி கையை கடித்து விடும். கடனை உடனே வாங்கி தொழில் செஞ்சு கடனை அடைக்கணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இருக்கிறது கொண்டு வாழ்க்கையில் தன்னிறைவோடு அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகிறதுக்கான வழியை பாருங்கள். குரு தொழில் ஸ்தானத்தை பார்த்தாலும் கூட அந்த இடத்துல சனி இருக்கிறார். அப்போ உங்கள் தனி மனித ஜாதகம் 6, 8, 12 கூடிய தசாபுத்திகள் நடந்து அல்லது பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போயிருந்தால் மனம் தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாத ஒரு காரணத்தினால தொழிலில் கண்டிப்பாக தேவையில்லா சங்கடங்கள் ஏற்படலாம். அது நஷ்டம் லாபமின்மை அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். கூட இருக்கக்கூடிய நபர்னால வாக்குவாதம் ஏற்படலாம், கூட்டு தொழில் பிரிந்து போகலாம், இல்லை கூட இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களால் சங்கடத்தை அனுபவிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு காலமாக 2026 இருக்கிறதுனால தயவுசெய்து கவனமாக இருங்க. 2026 மிதுனராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக நாங்கள் சொல்லியிருந்தாலும் கூட எந்தெந்த காரியத்தை இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தீர்க்கமான முடிவெடுத்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்க.
படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இந்த அளவுக்கு சாதிக்க போகிறீங்கிற விவரத்தை பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தி எம்பரர், பேரரசர் அப்படிங்கிற அற்புதமான கார்டு வந்திருக்கு. உயர்கல்வி, பட்டப்படிப்பு, PhD படிக்கிறது, இதற்காக வெளி மாநிலம் வெளிநாடு போகிறது, தூரதேச பயணங்கள் போகிறது, அப்படிப்பட்ட ஒரு காலமாகவும், இளம் சிறார்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனத்தை செலுத்தி நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. விளையாட்டுலையும் கவனத்தை செலுத்துங்க, அதுலேயும் சாதிப்பீங்க. படிப்புலையும் கவனத்தை செலுத்துங்க, அதுலேயும் சாதிப்பீங்க. இரண்டும் தன்னிறைவோடு இருக்கும் பொழுது நல்ல உயர்ந்த பதவி உங்களை தேடி வரும். ஒரு சில இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா உயர்ந்த பதவி, எதிர்பார்க்க முடியாத உயர்ந்த பதவி கண்டிப்பாக கிடைக்க போகுது. அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்காக காத்திருக்கிறீங்க, அரசு வேலையில் இருக்கிறீங்க, அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுது அப்படின்னா ஏற்றம் இறக்கம். அரசு சம்மந்தப்பட்ட தீயணைப்புத்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை, இது மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இடமாற்றம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். அரசு வேலைக்காக காத்திருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக முயற்சி எடுத்து படிச்சிங்கன்னா எக்ஸாமில் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஒரு 20% மனிதர்களுக்கு மட்டுமே உண்டு. ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கிறீங்க, நிறைய டார்ச்சர் அனுபவிக்க முடியல, நிம்மதியெல்லாம் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க, ப்ரமோஷனோட கூடிய பதவி உயர்வும் இடமாற்றமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் கூட்டு தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, அந்த கூட்டு தொழில் தண்ணீரோட இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்கக்கூடிய சந்திரனோட கார்டு வந்துருக்கிறதுனால ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் ஜிக்ஜாக் இருந்துட்டு தான் இருக்கும். பொருளாதாரம் ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் செலவாயிட்டே இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்கும், மிச்சம் பண்ணி பார்க்க முடியாது. அதனால் கடனை கட்டுறதுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி எடுங்க. கடனை கட்டி மீண்டு வந்தீங்கன்னாவே சந்தோஷம் தாங்க. அதே போல் கடல் கடந்து வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய வேலை அல்லது தொழில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்கள் அல்லது பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்ணீரோட கூடிய இருக்கக்கூடிய வாழ்க்கை நன்றாக இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முற்பகுதி 5 மாத காலம் கவனமாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் மூலியமாக பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால ஆன்லைன் வர்த்தகத்தை பண்ணும் பொழுது 5 மாத காலத்திற்கு கவனம் தேவை. இல்லைன்னா ஏமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒரு 5 மாதத்துக்கு அப்புறம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய வர்த்தகத்தை பொறுத்தவரை நல்ல லாபம் மிகுதியாக கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் சரிங்க, வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, கடினமான உழைப்பாளியாக இருக்கிறீங்க, ஆனால் திருப்தி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. உங்களுக்கு 2026 எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா wheel of fortuner. Wheel of fortune அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றமும் இறக்கமும் இருக்கக்கூடிய காலச்சக்கரம். வாழ்க்கையில் மேலேருந்து கீழே வர்றது, கீழேருந்து மேலே போகிறது, இப்படி வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் ஒரு சுழற்சி இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஒரு 3 மாத காலம் வேலையில் முன்னேற்றம், சொந்த தொழிலில் லாபம், பெண்கள் விரும்பக்கூடிய துணை, நூல், ஜவுளி, கணினி சார்ந்த தொழில், டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட், உணவு சார்ந்த தொழில், அதே மாதிரி இன்டீரியர் ஒர்க், டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட தொழில்நுட்பம், இதன் மூலயமா நல்ல வருமானம் இருந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் வரும் காலங்களில் கவனமாக ஈடுபட வேண்டும். ஒரு 3 மாதத்துக்கு நல்லா இருக்கும், 3 மாதம் நல்லா இருக்காது, 3 மாதம் நல்லா இருக்கும். உங்கள் தனி மனித ஜாதகத்தை பொறுத்து ஒரு 8 மாத காலத்திற்கு சிறப்பாகவும் ஒரு 4 மாத காலத்திற்கு சுமாராகவும் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. விவசாய சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட, தானிய சம்மந்தப்பட்ட, கால்நடை சம்மந்தப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா போராட்டம் மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த கார்டோட எண் 26. போராட்டம், பிரச்சனை, இடையூறு, பொருளாதார நஷ்டம், விவசாயத்தில் நஷ்டம், கால்நடைகள்னால ஆதாயமின்மை, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பெரிய அளவில் லாபத்தை எதிர்பார்த்து முதலீடு போட்டு எதுவும் செய்யாதீங்க. இருக்கிற காடை குத்தகை கடைங்க, இல்லை குத்தகை கூட்டிகிட்டு இருக்கீங்கன்னா சிம்பிளாக பார்த்து எதாவது செஞ்சுக்குங்க. கால்நடைகளை கவனமாக பார்த்துங்க. தேவையில்லாத அந்த கால்நடைகள்னால வீண் விரையை செலவு பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த காலகட்டம் புதுசாக எதுவும் தொடங்கி எதுவும் செய்யணும்னு நினைக்காதீங்க. இந்த கோழி வளர்த்துறேன், ஆடு வளர்த்துறேன், மாடு வளர்த்துறேங்கிற பேரில் புதுசாக ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட நுணுக்கங்கள் தெரியாமல் இருந்தால் கண்டிப்பாக நஷ்டங்கள் ஏற்படும், கவனம் தேவை. அதே போல் இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு தகுந்தபடி தகவல் தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஐடி சம்மந்தப்பட்ட துறை, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், இது மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு நிறைய படிச்சுட்டீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்குமா, பதவி உயர்வு கிடைக்குமா, சொந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா கணினி சம்மந்தப்பட்ட தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கவனம் தேவை. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறது அவ்வளோ சிறப்பல்ல. வேலைக்கு தாராளமாக போகலாம், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகலாம். ஒரு மனிதன் படுத்திருக்கிறாரு, கிடைமட்டமாக ஒரு கத்தி, மேலே தலைக்கு மேலே 3 கத்தி தொங்கிட்டு இருக்குது. அப்போது ஒரு 4 மாத காலம் சரியில்லாத ஒரு காலமாக இருக்கிறனால உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6, 8, 12 கூடிய தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். இதே வேலைக்கு போகிறீங்க, ஒரு பக்கம் வேலை இல்லைன்னா இன்னொரு பக்கம் 2 மாதம் கழித்து வேலைக்கு போய்க்கலாம். ஆனால் சொந்த தொழிலுங்கிறது இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தை தீர்க்கமாக ஆராய்ச்சி செஞ்சு அதுக்கப்புறம் தொழில் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே போல் வீடு வாங்குறது, நிலவளங்கள் பிடிக்கிறது, சொத்துக்கள் சேர்த்துறது, வாகனம் வாங்குறது, பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் மிதுனராசி என்பவர்களுக்கு சாத்தியமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். சனீஸ்வரனுடைய கார்டு வந்திருக்கு. உங்கள் தகுதிக்குட்பட்டு கடனுடனே வாங்காமல் எதை செஞ்சாலும் செய்யலாம். வீடு வாங்கலாம், நிலவளம் பிடிக்கலாம், கடனை கட்டலாம், அதற்கான லோன் கிடைக்கும். எதை செஞ்சாலும் உங்களுடைய தகுதி என்ன, அந்த தகுதிக்குட்பட்டு செய்யுங்க. பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு கடைசியில் ஐயோ முறையோன்னு சொல்லி பின்னாடி சங்கடப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, கவனம் தேவை. அதே போல் கடினமாக வேலை செய்து பிழைக்கக்கூடிய டெக்ஸ் வேலைக்கு போகிறீங்க, க்ரஷருக்கு மண்ணெல்லாம் போகிறீங்க, ஜல்லி உடைக்க போகிறீங்க, கூலி தொழிலாளியாக இருக்கிறீங்க, வேர்வை சிந்தி பாடுபடுறீங்க, வீட்டு வேலைக்கு போகிறீங்க, அன்றாடங்காட்சியாக இருக்கக்கூடிய பாமர மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்க போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஏற்கனவே பொருளாதாரம் தன்னிறைவு இல்லை, நிம்மதி இல்லை, அடுத்தடுத்த அடி, நிறைய சங்கடம், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை. ஏற்கனவே வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் தன்னிறைவு இல்லை, குடும்பத்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை இதய வலியோடு அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வருடமும் 6 மாத காலம் அப்படிங்கிறது முற்பகுதி சுமாராக இருக்கும், பிற்பகுதி சிரமப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. இருக்கிற இடத்த விட்டு வேலைக்கு வேறு இடத்துக்கு போகணும்னு சொல்லி அங்கேயும் போய் சிக்கிக்காதீங்க. கஷ்டமோ நஷ்டமோ தினமும் வரக்கூடிய வருமானத்தை இழக்காதீங்க. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா இந்த 2026 மிதுன ராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபம் என்பது நிச்சயமாக பாமர மனிதர்களுக்கு கிடைக்கும். அதே போல் மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொது காரியம், தர்ம காரியம், ஆலய திருப்பணி இதெல்லாம் முன்னாடி நின்று செய்யலாமா, ட்ரஸ்ட்டை வச்சு நடத்தலாமா, இதனால் 4 பேர்த்துக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, அப்படிப்பட்ட பொது தொண்டு செஞ்சிட்ருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் குயின் ஆஃப் கப்ஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பெயரும் சங்கடமும் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக முற்பகுதி ஒரு 4 மாத காலம் இருக்கிறதுனால கவனம் தேவை. இந்த சனி வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் உதவின்னு என்ன தான் நல்லதே செஞ்சீங்கன்னா கெட்ட பேர் தானாக தேடி வரும். கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 எலெக்ஷன் வர போகுது இல்லையா, எப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா குரோதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனிதன் கனவுல 7 கோப்பைகளை பார்க்குற மாதிரி தெரிஞ்சிருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு கடனை உடனே வாங்கி கட்சிக்காக செலவு பண்ணி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில் நிம்மதி இழக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உங்கள் தகுதிக்குட்பட்டு கடன் உடனே வாங்குங்க, இருக்கிறத கொண்டு செலவு பண்ணுங்க. பதவிக்கு ஆசைப்பட்டு இருக்கிறதெல்லாம் தொலைச்சிட்டு கடைசியில் வீதிக்கு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் கவனம் என்பது மிதுனராசி என்பவர்களுக்கு கட்டாயம் தேவை. மிதுனராசி என்பவர்களுக்கு நிறைய எதிர்மறையாக சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட இது விழிப்புணர்வுக்காக சொல்லப்பட்ட பதிவே தவிர உங்களை கஷ்டப்படுத்துறங்கிற நோக்கம் கிடையாது. எந்த ஒரு காரியத்தை செஞ்சுட்டு பின்னாடி பின்வருத்தம் கொள்வதை விட அந்த காரியத்தை செய்யாமல் கவனமாக இருப்பது, விழிப்புணர்வோடு இருப்பது ரொம்ப நல்லது. அப்போ மிதுனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 100% மனிதர்களில் 70% மனிதர்களுக்கு ஒரு தண்ணீரோட கூடிய வாழ்க்கையை கொடுத்தாலும் பாமர மனிதர்களாக இருக்கக்கூடிய அன்றாட வேலைக்கு போகக்கூடிய மனிதர்களுக்கு போராட்டம் மிக்க ஒரு காலமாகவும், கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லாத கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் செயற்கை கருத்தரித்தல் மூலமாகவும் இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், மொத்தத்தில் 100ல் ஒரு 60% மனிதர்களுக்கு ஒரு தன்னிறைவோட கூடிய திருப்திகரமான வாழ்க்கையை மிதுனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 முழுமையாக அனுபவிப்பீங்க. தனி மனித ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் 6 கூடிய 8 கூடிய 12 கூடிய தசாபுத்தி நடக்குதோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய எதிர்மறையான பலன்களை ஒப்பிட்டு பார்த்து கவனமாக எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சீங்கன்னா சங்கடங்கள் இல்லாமல் திருப்திகரமான வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தின் மூலிமா உங்கள் கர்மாவை கரைக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். சுப கோரைகளை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.